வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்றான கார்நாற்பது பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கார்நாற்பது முல்லை துணைக்குரிய பெரும்பொழுதாகிய கார்காலம் பற்றி விளக்குகிறது. இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை கண்ணன் கூத்தனார். இந்த கார்நாற்பது 5ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. இதில் மொத்தம் 40 வெண்பாக்கள் உள்ளன. இது அகநூல் சார்ந்தது. Pathinenkeezhkanakku நூல்களில் ஒரு திணையை மட்டும், அதாவது முல்லை திணையை மட்டும் பாடிய நூல் இந்த கார்நாற்பது. முல்லை திணை ஒழுக்கமாகிய இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் பற்றி கூறுகிறது. தலைவன், தலைவி, தோழி, பாங்கன் 4 பேர் மட்டும் வருகின்றனர். Pathinenkeezhkanakku நூல்களில் உள்ள அகநூல்கள் ஆறனுள் மிகச் சிறியது இந்த கார்நாற்பது தான். நன்னூல் உரையாசிரியராகிய மயிலைநாதர் இந்நூலில் இருந்து சான்று காட்டியுள்ளார். கார்த்திகை திங்களில் இல்லந்தோறும் விளக்கேற்றும் வழக்கத்தினை ஒரு பாடல் எடுத்து இயம்புகிறது. நன்றி.